கலந்து கொண்டு பயிலரங்க கையேட்டை வெளியிட்டதுடன் விவசாயிகளுக்கு விதை வில்லைகள் வழங்கி உரை.
அன்பு நட்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்னவயல் காளிமுத்து. கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக இருபத்தி ஏழு இருபத்தி எட்டில் மதுரை வேளாண் கல்லூரியில் நடைபெற்ற திருமங்கலம் பகுதிக்கான நான்கு ஊர்களுக்கான புவிசார் குறியீடு முன்முயற்சியாக தற்போது நடைபெற்று வரும் முயற்சியில் செங்கப்படை வரகு, எட்டு நாழி கத்திரி புதூர், காரைக்கேணி கத்திரி, எஸ் சென்னம்பட்டி பாகல் என நான்கு பகுதிக்கான நான்கு ஊரை சேர்ந்த விவசாயிகள் பயிரிடக்கூடிய பயிர்வள மேம்பாடு மற்றும் பாதுகாப்பு உழவர் உரிமை உரி பாதுகாப்பு மாநாடு சம்பந்தமான நிகழ்வு அரசு வேளாண்மை கல்லூரி நடைபெற்றது. இந்நிகழ்வின் தொடர்ச்சியாக இப்பகுதியில் பயிரிடப்படும் பயிர்களுக்கான புவிசார் குறியீடு அந்தஸ்து பெறுவதற்கான அனைத்து முயற்சிகளும் தென் மாவட்ட இயற்கை விவசாய கூட்டமைப்பு வெளி தொடர் முயற்சியில் ஈடுபடும் என இதன் மூலம் உறுதியாக நம்பு.